பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது தேசிய அளவிலான ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகளில் தமிழ்நாடு சார்பில் பங்கேற்க உள்ள ஆர். அபிநயாவுக்கு என். கிருஷ்ணகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் உதவித்தொகையாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிதியுதவியை காசோலையாக வழங்கினார்.
என் பேர் அபினா ரகுபதி. நான் ரோலர் ஸ்கேட்டிங்கில் இன்டர்நேஷ்னல் பிளேயர். நான் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் B Sc Honours Horticulture first year படிக்கிறேன். ஸோ ரோலர் ஸ்கேட்டிங்கில் வந்து நான் எயிட் டு நைன் இயர்ஸாக கண்டினியூஸாக மெடல்ஸ் வாங்கி சாம்பியன்ஷிப் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கண்டினியூஸாக எயிட் டைம்ஸ் சாம்பியன்ஷிப், ஸ்டேட் லெவலில் செவன் டைம்ஸ், அப்புறம் நேஷ்னலில் பிரான்ஸ் மெடலிஸ்ட், இன்டர்நேஷ்னலில் வந்து ஸ்பெயினில் நடந்த வேர்ல்டு ரோலர் கேம்ஸில் ஃபோர்த் பிளேஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் தான் இந்தியாவிலேருந்து first quad girls skater to represent Tamil Nadu as well as India in the world. So uncle, நம்ம கார்த்தி அங்கிள் வந்து நான் ஃபிஃப்த்து படிக்கையில் ஸ்கேட்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போலேருந்தே அங்கிள் வந்து எனக்கு ஃபுல் என்கரேஜ்மெண்ட் அண்ட் மோட்டிவேஷன். நான் எப்போ ஈவெண்ட் போகிறதா இருந்தாலும் அங்கிள்கிட்ட வந்து பிளெஸ்ஸிங் வாங்கிடுவேன். ஸோ நல்லா என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவார். அண்டு நம்ம அண்ணா நகரில் வந்து எனக்கு கிரவுண்ட் போட்டு தரதா சொல்லியிருக்காரு. நான் வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் கையிலேருந்து பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கான அவார்டு வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்கேன். ஸோ நிறையா அவார்ட்ஸ் அண்ட் மெடல்ஸ் வாங்கியிருக்கேன். More than one twenty medals வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நேஷ்னல் செலெக்ஷன் நடந்தது சென்னையில். அதை ரெப்ரசன்ட் பண்ணி நான் தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி நேஷ்னல் ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப்பில் செலக்ட் ஆயிருக்கேன். சண்டிகர் மொஹாலியில் நடக்குது. ஸோ அங்கிள்கிட்ட வந்து சொன்னேன். அங்கிள் வந்து எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கிளை நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஷுவர், நான் மெடல் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நிறையா லாரல்ஸ் கொண்டு வருவேன். Thank you.